Ladakh.
The land of high passes. But that's merely a translation. In real
இப்படி எவ்வளோ நாள் தான் ரீல்ஸ்லேயே வீடியோ பார்த்துட்டு இருக்க போகிறோம்? லடாக் உங்கள் பக்கெட் லிஸ்ட்லேயே இருந்தால் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த எல்லா பிளேசஸையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி ladakh circuit அப்படின்னு ஒரு சூப்பரான ட்ராவல் பேக்கேஜை எக்ஸாட்டிக் கேம்ப் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது 9 days 8 nights. இந்த ட்ரிப்புக்கு ஒரு நாளைக்கு அப்ராக்சிமேட்டாக நீங்கள் 3000 ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். இதில் என்னென்னலாம் இன்க்ளூட் ஆகும்னு சொல்கிறேன். லே ஏர்போர்ட்லேருந்து பிக்கப் பண்ணுறோம், என்டையர் ட்ரிப்போட stay, sightseeing, camp fire, star gazing, inline permits. நீங்கள் பைக்லேயும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், ஃபோர் வீலர்லேயும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். சேஃப்டி கியர்ஸ், ஹெல்மெட்ஸ் எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க. அண்ட் ஃபோர் வீலரில் ட்ராவல் பண்ணலாம், கார் ஆர் வேன். அண்ட் இதை தாண்டி நம்ம லோக்கல் லாங்குவேஜ் பேசுகிற கைட்ஸ். இதுக்கு மேலே என்ன வேணும்? அண்ட் முக்கியமான விஷயம், ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இந்த 3 மாதத்துக்குமே அவங்க ட்ரிப் பேக்கேஜஸ் அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இல்லை எனக்கு டே 1லேருந்து டே 9 வரைக்கும் ஐட்னரி டீட்டெயிலாக தெரியணும், எனக்கு ப்ரைஸும் தெரியணும்னா லிங்க் இன் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு பர்சனலாக அனுப்பிடுறேன். Okay, stay tuned with Subraj N Payanam. See next video.